அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பன்னிரெண்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை பன்னிரெண்டுல என்னன்னா சர்வதேச மலாலா தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. என்னது மலாலா தினம் அப்படின்னு ஒரு தினமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடிய மலாலா யூசப்சாயின், பாகிஸ்தானை சேர்ந்த மலாலா யூசப்சாயினுடைய வாழ்க்கை போராட்டங்களை அடிப்படையாக கொண்டு ஐக்கிய நாடுகள் சபை இந்த சர்வதேச மலாலா தினத்தை வந்து ஜூலை பன்னிரெண்டாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை பன்னிரெண்டுல வேற என்ன அப்படின்னா உமர் தம்பி அவர்களுடைய நினைவு தினம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. தமிழ் கணிமைக்காக, தமிழ் கம்ப்யூட்டிங் என்று சொல்லக்கூடிய தமிழ் கணிமைக்காக பல்வேறு கட்ட செயல்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் எடுத்தவர் உமர் தம்பி அவர்கள். அதாவது கணினியிலும் இணையத்திலும் தமிழை பயன்படுத்துவதற்காக பல்வேறு செயல்பாடுகளையும் பல்வேறு செயலிகளையும் எழுத்துருக்களையும் கண்டறிந்தவர்தான் உமர் தம்பி அவர்களுங்க. இவருடைய தேனி எழுத்துரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது ஒரு எழுத்துருவாகும். தமிழ் இணைய அகராதியையும் இவர் உருவாக்கினாருங்க. இப்போ நிறைய பேருக்கு கேள்விப்படலாம், என்ன தமிழ் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். கணினி தமிழ் அப்படிங்கிறது என்னன்னா கணினியில் தமிழை எவ்வாறு பயன்படுத்துவது. அறிவியல் தமிழ் என்று நாம் சொல்லும்போது அறிவியல் கண்டுபிடிப்புகள் அனைத்தையும் அனைத்து தமிழ் மக்களும் அறிந்து கொள்ளும் வகையில் அதை தமிழாக்கம் செய்தார்கள். இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்ப உலகத்தில் கணினியில் தமிழ் நிலை பெற்று நிற்க வேண்டும் என்று சொன்னால் கணினியிலும் இணையத்திலும் தமிழ் இருக்க வேண்டும் என்பதற்காக போராடியவர்களில் ஒருவர்தான் இந்த உமர் தம்பி அவர்கள்ங்க. இப்போ நாம் வந்து வழக்கம் போல எல்லா கீபோர்டு, ஆங்கிலத்துக்கான கீபோர்டு இருக்குது, அதே மாதிரி ஆங்கிலத்திற்கான ஃபாண்ட் இருக்குது, அது மாதிரி தமிழுக்கு இருக்கா அப்படின்றதற்கான ஆய்வுகள் செய்து அதற்காக தமிழுக்கென்று ஒரு எழுத்துரு, தமிழ் ஃபாண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிறைய தமிழ் ஃபாண்ட் இருக்குது. மருதம் இப்போ இப்போ வந்து எல்லா தமிழக அரசால் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃபாண்ட்டு தான் மருதம் ஃபாண்ட்டு. அது மாதிரி இவர் ஒரு தேனி அப்படிங்கிற ஒரு எழுத்துரை வந்து இவர் உமர் தம்பி அவர்கள் வந்து உருவாக்கினாருங்க. இந்த கணினி தொழில்நுட்பத்தில் தான் நாம் என்ன சொல்கிறோம்னா இயங்காமொழி தொழில்நுட்பம், இயங்கு மொழி தொழில்நுட்பம் என்று சொல்லி நம்ம பிரிக்கிறோம். அந்த இயங்காமொழி தொழில்நுட்பத்தில் தான் இந்த எழுத்துரு விசைப்பலகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எழுத்துருக்களில் தமிழ், கீபோர்டில் வந்து நம்ம அந்த இன்புட் கொடுக்கும்போது தமிழில் எப்படி எழுத்துக்களை வந்து இன்புட்டாக வந்து கணினிக்கு கொடுக்கறது என்பதை பற்றியான ஆராய்ச்சிகள் செய்து அதற்கான செயல்பாடுகளை முன்னெடுத்து கண்டுபிடிப்புகளை கொடுத்தவர் தான் உமர் தம்பி அவர்களுங்க. இந்த இயங்கு மொழி தொழில்நுட்பம் என்று சொல்லும்போது இப்போ இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங் போன்ற பல தொழில்நுட்பங்களில் தமிழை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கான ஒரு ஆராய்ச்சி செயல்பாடுகளை முன்னெடுத்தவர் தான் வந்து உமர் தம்பி அவர்கள்ங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜூலை பன்னெண்டுல வேற என்ன அப்படின்னா கவிஞர் na muthukumar அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பன்னிரெண்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு வந்து பாடல்களை எழுதியிருக்கிறார். இவர் கிரீடம், வாரணமாயிரம் போன்ற படங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வசனங்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. Na muthukumar அவருடைய கவிதை வரிகள் மிக சிறப்பாக இருக்கும். இவருடைய தங்க மீன்கள் மற்றும் சைவம் போன்ற படத்திற்கு இவர் பாடல்கள் எழுதியதற்காகவே இவர் தேசிய விருதையும் வந்து பெற்றிருக்கிறார். இவருடைய பாடல்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கல் ஒரு கண்ணாடி அந்த பாட்டு, அதே மாதிரி காதல் சொல்ல நேரமில்லை, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, தேரடி வீதியில் தேவதை வந்த அந்த பாடல், அதே மாதிரி கொடுவா மீச அருவா பார்வை அந்த பாட்டு, காதல் வளர்த்தேன் பாட்டு, ஒரு புறம்போக்கு முத முதலா சரக்கடிக்க கற்றுத்தந்த அந்த பாட்டு போன்ற பல வெற்றி பாடல்களை நமக்கெல்லாம் கொடுத்தவர் தான் கவிஞர் na muthukumar அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூலை பன்னிரெண்டாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.